Chennai எழிலகத்தில் ஆத்திரத்தை கொட்டித் தீர்த்த அரசு ஊழியர்கள் சொன்னதை செய்யாமல் ஏமாற்ற நினைக்கும் திமுக 2026 ஏமாற்றத்தை தான் சந்திக்கும் என காட்டமாக தெரிவித்திருக்கின்றனர்.
ஜாக்டோஜியோவினுடைய பேரமைப்பு இன்று அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் இந்த தமிழக அரசை வன்மையாக கண்டித்து மிக பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரை நாங்கள் பார்த்த முதலமைச்சர்களிலே சொன்னதை, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத, 4 ஆண்டுகளாக நிறைவேற்றாத ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மாண்புமிகு இன்றைய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நாங்கள் அறுதியிட்டு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். சொன்ன வாக்குறுதியை ஒண்ணு கூட கொடுக்கல, சொல்லல, நிறைவேற்றல. ஏற்கனவே முதலமைச்சர் அங்கு தலைமைச் செயலகம் வந்திருக்கிறாரு, நாங்க அத்தனை பேரும் இருக்கிறோம், எங்களை மீட் பண்ணி பேசியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம். ஆகவே எங்களை பேசுவதற்கு, எங்களை சந்திப்பதற்கு அந்த முதலமைச்சருக்கு மனம் இல்லை. அவருக்கு எங்களை உதாசீனப்படுத்துவதற்கு தான் அவர் உச்சகட்டமாக நினைத்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த கோரிக்கைகளை கண்டிப்பாக நாங்கள் வென்றெடுக்க முடியும். இன்று தமிழ்நாடே கொந்தளிப்பில் இருக்கிறது, ஆசிரியர்கள் அரசூழியர்களும் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். நீங்கள் ஏமாற்றினால் கண்டிப்பாக 2026 நீங்கள் ஏமாறுவீர்கள், ஏமாறுவீர்கள். இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எங்களை இனியும் நீங்கள் ஏமாற்ற நினைக்கிறீர்கள், ஏமாற்ற தொடங்கிவிட்டீர்கள் என்பதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான 10 லட்சம் ஆசிரியர்களும் அரசர்களும் புரிந்து கொண்டார்கள். ஆகவே நாங்கள் இந்த கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குமோ அத்தனையும் நாங்கள் செய்து முடிப்போம். 2020 நாங்கள் எங்களுடைய வேலையை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ, பணி எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அதையும் செய்து முடிப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம்.